அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய பயணம் பற்றின தகவல் தான். வட இந்திய பயணத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 13/10/2025. நாளை காலை பார்த்திங்கன்னா குதிரைகளை ஏற்றி கிளம்ப போகிறோம். இந்த வண்டியில் தான் கிளம்ப போகிறோம். குதிரைகள் வந்து பின்னாடி சைடில் சாஞ்சிச்சுன்னா அதுங்களுக்கு உரசாமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வைக்கலை உள்ளே திணிச்சு சாக்கு பை வச்சு கட்டியிருக்கோம். இதே மாதிரி ஃபுல்லாகவே மூணு பக்கமுமே நம்ம வந்து கம்ப்ளீட்டாக கட்டிடுவோம். இந்த சைடும் ஆப்போசிட் சைடும் கட்டிடுவோம். இப்போ அதுக்கான வேலைகள் தான் நடந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், ஃபுல் டீட்டெயில்ஸ் நாங்கள் உங்களுக்கு போடுறோம். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆம்புலன்ஸ் தான் ரெஃபர் பண்ணுறோம் குதிரைங்களுக்கு சேஃப்டியாக கொண்டு வரதுக்கு. வந்து பார்த்திங்கன்னா குதிரைங்களை வந்து கொஞ்சம் விரைவாகவும் நம்ம கொண்டு வந்துடலாம். ஒவ்வொரு குதிரையும் தனித்தனியாகவும் நின்று வந்துடும். இந்த முறை புக் பண்ண கஸ்டமர் எல்லாமே கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கேட்டிருந்தனால அவங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டை பார்த்திங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பண்ணியிருக்கோம். ஆம்புலன்ஸில் பண்ணும்போது இதில் டபுள் ஆயிரும். ஒரு குதிரைக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 50,000 ரூபா வந்து டிரான்ஸ்போர்ட் செலவு வந்துடும். பட் ஆனால் சீக்கிரமாக வந்துடலாம், இன்னும் கொஞ்சம் சேஃப்டியாக வந்துடலாம். இந்த முறை நம்ம வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா இது மாதிரி ஈச்சரில் வந்துட்டுருக்கோம். இந்த ஈச்சரில் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து டோர் ஃபெசிலிட்டி இருக்குது. மேலே வரைக்கும் நமக்கு வந்து நல்லா க்ளோசிங்கில் இருக்குது. காற்று வர மாதிரி மேலே ஓப்பனில் வச்சுருவோம். ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு ப்ராப்பராக வந்து செட் பண்ணி கொடுத்துருவாங்க. இவங்க எல்லாமே நமக்கு சப்போர்ட் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடியில் ஃபுல்லாக என்ன பண்ணிடுவாங்கன்னா மணல் போட்டுருவாங்க. மண் போட்டு அதை வந்து குதிரைங்க வந்து ஸ்லிப் ஆகாத அளவுக்கு சேஃப்டியாக கட்டி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி வேலைகள் வந்து இப்போ நடந்துகிட்ருக்கு. வேறு யாருக்கும் எதுவும் குதிரைகள் தேவைன்னா இன்னும் நம்ம வண்டியில் வந்து இடம் இருக்குது. இடம் இருக்க காரணத்தினால் ஒரு 2 குதிரை வரைக்கும் புக் பண்ணுற வரைக்கும் புக் பண்ணலாம். இன்று இரவு இப்போ இந்த வீடியோ டெலிகாஸ்ட் ஆகிறது வந்து 13/10/2025 பண்ணுறோம். நாளை காலை 8 மணிக்குள்ளே பேமெண்ட் பண்ணிவிட்டு பண்ணுறவங்க வந்து பண்ணலாம். நாதீம் பாய் அவர் பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழ்நாடு வரைக்கும் வந்து குதிரைங்களை ட்ராப் பண்ணுறதுக்கு நம்ம கூட ஒருத்தவங்க சேர்ந்து வருவாங்க, லேபரு. குதிரைங்களுக்கு வர வழியில் தண்ணி வச்சு தீனி வச்சு ஆறாமல் பொறுமையாக நம்ம வந்து கொண்டு வந்து சேர்க்குறோம், சேஃப்டியாக கொண்டு வந்து சேர்க்குறோம். தன்யவாத் பாய்.